ஹாய், நம்ம இப்போ ஒரு ஈவினிங் ஸ்நாக் குயிக்காக ஒரு பொட்டேட்டோ பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் பொட்டேட்டோ இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ரஃப்பாக ஒரு ஸ்டர் பண்ணிவிட்டு நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு திக்கான பேட்டர் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போது மாவு இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக ரெடி பண்ணிவிட்டு இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பொட்டேட்டோ ஸ்லைசஸை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த மாவை ரெண்டு சைடும் நல்லா கோட் பண்ணிவிட்டு நல்ல சூடான எண்ணெயில் நம்ம இந்த பஜ்ஜியை போட்டுக்கலாம். இப்போது ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக நம்ம பொட்டேட்டோ பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். சிம்பிளாக குயிக்காக ஒரு ஈவினிங் ஸ்நாக் ட்ரை பண்ணுங்கள்.